முதலமைச்சருக்கான பாராட்டு விழாவில் அரங்கேறிய கலை நிகழ்ச்சிகளை காண்போரை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. கல்லூரி மாணவிகளின் பாரம்பரிய நடனம், முதலமைச்சர் MKStalin நடித்த ஒரே ரத்தம் படத்தில் இடம்பெற்ற பாடல்களையும் பாடி இசைக்குழுவினர் அசத்தினர்.
ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு. ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு. ஏற இறங்க பார்த்த எடைகளை போடு, ஏற இறங்க பார்த்து எடைகளை போடு. நீ எத்தனுக்கும் பித்தனுக்கும் தடைகளை போடு, நீ எத்தனுக்கும் பித்தனுக்கும் தடைகளை போடு. உறவுக்கு கரம் கொடுப்பான் உங்க வீட்டு தம்பியப்பா, உரிமைக்கு குரல் கொடுப்பான் தென் பாண்டி சிங்கமப்பா. உறவுக்கு கரம் கொடுப்பான் உங்க வீட்டு தம்பியப்பா, உரிமைக்கு குரல் கொடுப்பான் தென் பாண்டி சிங்கமப்பா. உதய கதிரும் தான் உதிக்குது பாரு, உடன் பிறப்பே நீ ஒன்றாக சேரு. உதய கதிரும் தான் உதிக்குது பாரு, உடன் பிறப்பே நீ ஒன்றாக சேரு. ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு. ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.